இப்போ நீங்க புரட்சி தளபதி, நம்ம இளைய தளபதியும் வந்துட்டு தளபதியா மாதிரி அவரும் அரசியல் வர போறாங்க, நீங்களும் அரசியல் வர போறீங்க.
எல்லாமே நிறைவேற்றிட்டாங்கன்னா நாங்க எதுக்குங்க இறங்கணும்? என்ன தேவை? ரோடு மேல இன்னொரு ரோடா போட முடியும்? போதுங்க, போதும். போர் அடிச்சு போச்சு. நானும் வந்து 46 வயசு ஆயிடுச்சு. வெறும் வாக்காளரா இல்லாம பேசாம வந்து களத்துல இறங்கி பாத்துலான்னு அவங்க கிட்ட சொல்லுங்க, ஒரு அண்ணன் விஷாலுன்னு ஒருத்தன் இருக்கான், நான் கடன் வாங்கியாவது அவங்களை படிக்க வைக்கிறேன். அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஏதாவது நீங்க அரசியல் வர போறேன் அப்படின்னு வேற சொல்லிட்டீங்க. நம்ம இப்போ நீங்க புரட்சி தளபதி, நம்ம இளைய தளபதியும் வந்துட்டு தளபதியா மாதிரி அவரும் அரசியல் வர போறாங்க, நீங்களும் அரசியல் வர போறீங்க. ரெண்டு பேரையுமே படத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு?
இல்லைங்க, எல்லாமே வந்து அவங்க கையில இருக்குங்க. இருக்கிற அரசியல்வாதிங்க கையில இருக்கு. அவங்க வந்து அதுதான் சொல்றேனே, எலெக்ஷன் வருது வரதான் செய்யும். அவங்க எல்லாமே நிறைவேற்றிட்டாங்கன்னா நாங்க எதுக்குங்க இறங்கணும்? என்ன தேவை? ரோடு மேல இன்னொரு ரோடா போட முடியும்? இருக்கிற தண்ணி மேல இன்னும் தண்ணியா ஊத்த முடியும்? பிஸ்லரி தண்ணி எல்லாமே வந்து இல்லாத சமயத்துல தானே நம்ம போக போறோம். அதுதான் அவங்களுக்கும் ஒரு டைம் கெடுபடி. போதுங்க, போதும். போர் அடிச்சு போச்சு. நானும் வந்து 46 வயசு ஆயிடுச்சு. எத்தனை எப்போ 21 இயர்ஸ் இருந்து எத்தனை வாட்டி ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு எல்லாமே இப்போ வரைக்கும் வந்து இன்னும் வந்து அதே பிரச்சனையை பேசிட்டு இருந்தா நம்மளுக்கும் போர் அடிக்காதா? அதுதான் சொல்றேன்.
ஸோ ஃபியூச்சர்ல நீங்க பண்ற எல்லா ஒர்க்ஸ்
பாலிடிக்ஸ்ல வரும்போது அப்போ சினிமாலையும் ஆக்ட் பண்ணுவீங்களா இல்லை கம்பெனி?
அது இப்போ பாலிடிக்ஸ் வரும்போது ஒரு வேலை ஒரு நேரத்தை ஒரு வேலை தான் பண்ணணும். ரெண்டு ரெண்டு வேலை பண்ணக்கூடாது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பண்ணவே கூடாது. பண்ண உருப்படியே ஒரு வேலை ஒழுங்கா முடிக்கணும். அதுதான் முன்னாடி என்னைக்குமே வந்து முகத்தை பார்க்கும்போது நீங்க வந்து பயப்படுவீங்க, நீங்க வந்து யோசிப்பீங்க, நம்ம வந்து செஞ்சது தவறு இல்லை அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு இருக்கும். நீங்க கொடுத்த காசு வச்சுக்கிட்டு நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படின்னு? நீங்க எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு தானே நீங்க வந்து டிக்கெட் வாங்கி நீங்க என்ன பாக்குறீங்க. 19 வருஷம் என்னை அழகுபடுத்தி பாத்துருக்கீங்க நிறைய கதாநாயகனா. எத்தனை ஃபிளாப் கொடுத்தாலும் எத்தனை இட்டு கொடுத்தாலும் இருந்தாலும் போடா போ, நடிச்சுட்டே போ, நான் நல்லா என்டர்டைன் கொடுத்துட்டே போன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் என்னை ஊக்கப்படுத்துவீங்க. நான் திரும்ப கொடுக்கணும்ல சமுதாயத்துக்கு. அந்த வகையில தான் நான் வந்து எல்லாத்துலயும் சினிமா நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படல. எல்லா சினிமா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ரொம்ப செழிப்பா இருக்கணும். அந்த துறை, சினிமா துறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி, ரொம்ப கவலைக்கிடத்துல இருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்போ தள்ளப்படுற ஒரு சூழ்நிலை இருக்கு இப்போ. நான் உண்மையிலே சொல்றேன். இந்த ஒரே ஒரு விஷயம் தாங்க, தூர்வாருங்க.
நம்ம இப்ப இங்கிட்டு இருக்கோம்ல, நம்ம போதும். நம்ம போய் ஒரு கிராமத்துல வந்து என்ன ஒரு 4 நாள் ஆகுமா கஷ்டப்பட்டு இந்த வெயில் மழை பார்க்காம தூர்வாரணும்னா அது வந்து அந்த கிராமத்துக்கு மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற கிராமத்துக்கும் பலன் அடையும். அதுதான் முக்கியம். மக்களுக்கு என்ன தேவைன்றது முதல்ல கேளுங்கப்பா. நீங்க வந்து சொல்றது ரொம்ப முக்கியம் இல்லை. மக்களுக்கு என்ன அடிப்படை வசதிகள் முதல்ல செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து ஏன் இத்தனை கட்சின்னு எனக்கு புரியல. என்ஜிஓஸ் நாங்க நடத்துறோம். நான் எங்க அம்மா பேர்ல என்ஜிஓ நடத்துறேன். எல்லாரும் வந்து நீங்க எல்லாரும் வந்து நல்லது பண்ணியிருப்பீங்க. நம்மளுக்கெல்லாம் ஒரே அஜெண்டா தான். மக்களுக்கு தெரியாத மக்கள், அவங்க யாருன்னே தெரியாது எனக்கு. அந்த குழந்தை வந்து அப்ளிகேஷன் கொடுக்கும்போது நீ யாரு, என்ன ஜாதி, என்ன குலம், கோத்திரம் அதெல்லாம் பாக்குறது இல்ல. நீ படிக்கணும், அவ்வளவுதான். அதை எடுத்துக்கிட்டு நாங்க வந்து படிக்க வைக்கிறோம். இது வந்து ஏன் வந்து கட்சி சார்ந்த ரீதியா பாலிடிக்ஸா பார்த்தா இத்தனை கட்சி இருக்காங்க, இத்தனை மேனிபெஸ்டோ, இத்தனை விஷயங்கள், ஏன் இத்தனை மேனிபெஸ்டோ வச்சிருக்கீங்க, இவ்வளவு கட்சிகள் வச்சிருக்கீங்க? பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மக்கள் நல்லா இருக்கணும், செழிப்பா இருக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதான் சொன்னேன், அவங்க பெரிய வசதிகள் எல்லாம் கேட்கல, அடிப்படை வசதிகள் தான் கேட்கறாங்க. அதுக்கு நீங்க ஏன் வந்து இவ்வளோ வந்து இத்தனை எலெக்ஷன் தாண்டியும் இன்னும் பண்ணாம இருக்கிறது காரணம் தான் வந்து எங்களை மாதிரி ஆட்கள் வந்து வெறும் வாக்காளரா இல்லாம பேசாம வந்து களத்துல இறங்கி பாத்துலான்றதுதான் அவங்க வந்து தூண்டி விடுற ஒரு விஷயம் தான். அதுதான் உண்மை. அது ஸோ இப்போ ஒரு விஷயத்த மாத்தணும்னா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் குடிநீர் போய் சேர்ற மாதிரி இதை பண்ணி கொடுங்க. எல்லாருக்கும் முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்றேன், ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு விஷயம் நான் சொல்றேன். நம்ம எல்லாரும் பாத்ரூம் போறோம் நம்ம வீட்டுல. ரொம்ப அவசர அவசரமா வந்துச்சுன்னா நம்ம பப்ளிக் டாய்லெட் பயன்படுத்துற அளவுக்கு கூட இல்லை இப்போ. ஓகே, அது விட்டுருங்க. மாற்றுத்திறனாளிகள் எங்கிட்டு போவாங்க? எங்கிட்டு போவாங்க? அவங்களுக்கு கட்டினீங்களா நீங்க பப்ளிக் டாய்லெட்? அவங்க எப்படிங்க போவாங்க? கை தாங்கி போகும்போது எப்படிங்க போவாங்க அவங்க? அவங்களுக்கு இப்ப பண்ணி கொடுத்துருக்கீங்களா சமுதாயத்துல? முதல்ல அது பண்ணி கொடுங்க. முதல்ல அது மேனிபெஸ்டோல வைங்க. முதல்ல அட்லீஸ்ட் ஒரு 10 ஊர் கட்டி வைங்க. ஒரு ஊருக்கு ஒரு 10 பப்ளிக் டாய்லெட் கட்டுங்க. அதுக்கப்புறம் பப்ளிக்கு என்ன நல்லது செய்யணும்ன்றது யோசிங்க.
சரி.
தயவு செஞ்சு நான் கெஞ்சி கேக்குறேன், இந்த உங்க மூலியமா நான் உங்க எல்லாரையும் வந்து ஒரு டூலா நான் பயன்படுத்திக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப வெக்கப்படல, நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச உங்க காது கேட்கிற அளவுக்கு உங்க கண் பார்வைக்கு வந்து ஏதாவது ஒரு விண்ணப்பம் வந்ததுன்னா இந்த மே ஜூன் மாசத்துல கொண்டு வாங்க. தேவி அறக்கட்டளை சென்னையில அவங்க கிட்ட சொல்லுங்க, ஒரு அண்ணன் விஷாலுன்னு ஒருத்தன் இருக்கான், நான் கடன் வாங்கியாவது அவங்களை படிக்க வைக்கிறேன். அதுல ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அதுதான் நான் சொல்றேன். இந்த வருஷம் வந்து நான் பண்ண போற ஒரு எனக்கு ரொம்ப அது சொன்னேன்னா அதுக்கு ஒரு தடை போட்டுருவாங்க, அது வேணாம், அது நான் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைங்க. எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம். நீங்க என்ன சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் நீங்க கொடுத்ததுனால தான் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்திக்கிட்டீங்க. எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும்ல. அந்த வகையில டெஃபினட்டா விஷால் அண்டர் ஸ்கோர் ஃபிலிம் ஃபேக்டரின்னு ஃபேன் ஃபேக்டரின்னு ஒண்ணு இன்ஸ்டால ஒரு பேஜ் தொடங்கியிருக்கோம். என்னை பத்தி நீங்க தவறா கூட எழுதுங்க, என்னை பத்தி தவறா கூட ரீல்ஸ் பண்ணுங்க. ஆனா பார்க்கும்போது நிறைய பேர் வந்து சிரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்கன்னு, அதுதான் முக்கியம். மக்களுக்கு இன்னைக்கு வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி தான். 1.5 மணி நேரம் ப்ரோக்ராம் பாக்குறத விட 10, 45, 59 செகண்ட்ல இல்ல ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துல பாக்குறதுல அதுல சந்தோஷப்படுறாங்களா, ஹாப்பியா சிரிக்கிறாங்களா, மறக்குறாங்களா, அதுதான் முக்கியம். நீங்க பண்ணுங்க. ஆனா நாங்க உங்களை அது வந்து எங்க பிளாட்ஃபார்ம்ல நீங்க தைரியமா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நாங்க கொடுக்குறோம். இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து விஷயம் வந்து பாதி விஷால், உண்மையான விஷால் இதுல ரத்னமா இருக்காப்புல. ஆக்சுவலா விஷாலுன்னே பேர் வச்சிருக்கலாம் அந்த படத்துக்கு. ரத்னம்ன்ற பேரு வச்சது காரணம் வந்து நம்ம வந்து நிஜ வாழ்க்கையில அருவாள்லாம் எடுத்து வச்சு வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது உள்ள தூக்கி வச்சிருவாங்க 5 வருஷம் 6 வருஷம்ட்டு. அந்த மாதிரி பண்ண முடியாது நிஜ வாழ்க்கையில. ஆனா ரத்னம்ன்றது அதை பாத்துட்டு கதாபாத்திரத்துல என்ன வேணாலும் பண்ணலாம். உண்மையிலேயே ஒரு பொண்ணு மேல, தெரியாத பொண்ணு மேல எவனோ 10 பேர் கை வைக்க வந்தாங்கன்னா சத்தியமா வந்து இந்த விஷால் வந்து யாரு என்ன, அந்த பொண்ணு யாரு, இவங்க யாருன்னு பார்க்க மாட்டேன், அடிச்சு நவுத்துருவேன், அந்த பொண்ணை காப்பாத்துவேன். அதுக்கப்புறம் யாரு என்னன்னு விலாசம் கேட்பேன். அது அந்த மாதிரி கேரக்டர் தான் அந்த ரத்னம் கேரக்டர் இந்த திரைப்படத்துல.
உமனுக்கு நல்ல
ஐயோ, பயங்கரமான ஒரு மெசேஜ் இருக்குங்க. ஒரு முக்கியமான விஷயம் வந்து படிப்பு எவ்வளவு முக்கியமான விஷயம், அதுவும் முக்கியமா மெடிக்கல் படிப்பு எவ்வளவு கஷ்டம், கடினமான ஒரு விஷயம் இந்த சமுதாயத்துல படிக்கிறதுக்கு, ஏழை மக்களுக்கு எவ்வளவு கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி நல்ல சும்மா வந்தோம் என்டர்டைன்மெண்ட் கொடுத்தோம் அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த படத்துல வந்து ஹரி சார் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு கதாபாத்திரம் வச்சிருக்காரு. அதுதான் வந்து ஹைலைட் இந்த படத்துல.
ஸோ 45+ மூவிஸ் நடிச்சிருப்பீங்க, நிறைய ஹீரோயின்ஸோட மூவி பண்ணிருக்கீங்க.
படிப்பு
இந்த ஒரு ஹீரோயின் கூட மட்டும் ஏன் மூவி பண்ணலப்பா, எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா அப்படி ஆரம்பிச்சிருக்காங்க சார்?
அனுஷ்கா வந்து நான் யோசிச்சேன், நான் நிறைய முறை யோசிச்சேன், எல்லாரோடையும் நடிச்சிருக்கேன். அனுஷ்காவோட மிஸ் ஆச்சு, we couldn't come together as a combination. And of course அந்தந்த படம் தேவை கேட்கணும்ல, நம்ம வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல நுழையக்கூடாது, அது டைரக்டரோட டிபார்ட்மெண்ட், யாரு தேர்வு செய்யறாங்கன்றது. நம்ம வந்து சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகை இவங்க தான், அவங்கள வந்து நீங்க இந்த படத்துல வந்து கேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் என்னைக்குமே நான் சொன்னதே கிடையாது.
கண்டிப்பா உங்களோட ஆசை என்னைக்காவது நிறைவேறி உங்க ரெண்டு பேரோட காம்போ பார்க்க நாங்க ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் sir.
Thank you, thank you.
So இப்போ நிறைய மூவிஸ்ல வந்துட்டு ப்ரொபோசல் சீன்ஸ் எல்லாம் பண்ணிருப்பீங்க. ஸோ ரொம்பவே கியூட்டா இருக்கும். அதாவது ஒரு பொண்ணை வந்துட்டு எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி ட்ரீட் பண்ணிருப்பீங்க. அது பார்க்கவே ஒரு பக்கத்து வீட்டு பையன் வந்துட்டு எப்படி ஒரு பொண்ணு ப்ரொபோஸ் பண்ணா எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பண்ணிருப்பீங்க. ஸோ நீங்க வந்துட்டு உங்களோட ஃபேவரட் ப்ரொபோசல் சீன் எது சார் நீங்க நடிச்ச மூவிஸ்ல?
எனக்கு என் பாதி ஆட்டோ பயோகிராஃபி தீராத விளையாட்டு பிள்ளை தான்.
அது வந்து நிறைய டைலாக்ஸ் வந்து நிஜ வாழ்க்கையிலேயே சொல்லியிருக்கேன். அது நான் சில சில நேரத்துல இயக்குனர் தெருவை கூப்பிட்டு சொல்லுவேன், டேய் நீ என்ன என் நோட்டை விட்டு என் வாழ்க்கைய வந்து நீ ஒரு காவியமா எடுக்கிறியா? இல்ல பேசும்போது ஜாலியா இருக்கு, நீ சொல்லவே தேவை, டைலாக் பேப்பர் நீட்டே தேவையில்ல, எனக்கே மனசார வருது. நிறைய விஷயங்கள் இருக்கு அந்த மாதிரி. நிறைய நிறைய படங்கள்ல நிறைய விஷயங்கள். அந்த பாண்டிய நாடு அந்த மொட்டை மாடி சீன், அந்த போன் எடுத்துக்கிட்டு லட்சுமணனுக்கு மிஸ் கால் கொடுக்கறது, வேற ஒரு குரல்ல பேசுறது, அதெல்லாம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம், வாழ்க்கையிலையும் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு வாய்ப்பு சினிமா துறை மூலியமா வர்றது வந்து அது ஒரு இயல்பா நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்ல. Don't have to put an extra effort. நம்ம வாழ்க்கையில நடந்தது அப்படியே பண்ணிக்கலாம்.
சார், எனக்கு வந்து காலேஜ் உங்களோட மூவி ப்ரொமோஷன் நடக்குது. ஸோ இந்த காலேஜ்க்கு வந்து உங்களோட காலேஜ் நினைவுகள் ஏதாவது, நீங்க பண்ண சம்பவம் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு sir?
நான் காலேஜ்ல இருக்கும்போது நான் எப்படி மேடையில் இல்லைன்னா சூர்யா அவர்களை கூட்டிட்டு வந்தேன். நான் என்ன கல்ச்சுரல்ஸ் இன்சார்ஜ்ன்றதுனால யார் எனக்கு தெரியும் சூர்யா அண்ணனோட பேட்ச். ஸோ யாரோ சீஃப் கெஸ்ட் கூப்பிடணும்னா என்னதான் கூடுவாங்க. நான் சூர்யா கூப்பிட்டேன். அவர் போட்டோ இருக்கு, அவர் என் தோள் மேல கை போட்டு ஃப்ரண்ட் ரோல ஃப்ரண்ட் வரிசையில் உட்காந்து நாங்க வந்து இந்த காலேஜ் கல்ச்சர் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. கல்ச்சுரல்ஸ் நடத்துறது பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அது வந்து எனக்கு ரொம்ப நிறைய மெமரிஸ். அது சாதாரண மெமரிஸ் இல்லை. Because the best இல்லை. படிச்சு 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 ஒரு 3 நாள் நம்மளுக்கு விடுமுறை கொடுக்குறாங்க அவங்க ஒரு வெளிப்படுத்துறதுக்கு நம்மளோட டேலண்ட். அதை பயன்படுத்திக்கணும் அது students.
Thank you so much sir, all the best.
Thank you, thank you, thank you, thank you, thank you so much.